ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். நான் அகஸ்டின் fourvine நிறுவனத்திலேருந்து. இன்றைக்கி இந்த ஆடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய WhatsApp status income சம்மந்தமான முக்கியமான தகவல், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது. சரிங்களா? கொஞ்சம் கவனமாக நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இது வரைக்கும் வந்து வந்துட்டு இருக்கக்கூடிய கேள்விகள் எல்லாம் இனிமேல் குறைய ஆரம்பிக்கும். ஸோ அதனால் ரொம்ப ஷார்ட்டான ஆடியோ தான், அது மட்டும் தான் நம்ம அப்டேட்டாக கொடுக்க போகிறோம். வேறு எதுவுமே இல்லை, வேறு எந்த ஒரு அப்டேட்டும் கிடையாது. இது மட்டும் அதிகபட்சம் ஒரு ஏழு எட்டு நிமிஷத்துக்குள்ளே முடிச்சிருவோம். சரி, அதிகபட்சமே ஒன்றும் இல்லை நண்பர்களே. இப்போ என்னென்னா, நம்மளுடைய WhatsApp status income March இரண்டா மார்ச் இரண்டாம் தேதி நம்ம ஓப்பன் பண்ண ஆரம்பித்தோம். அன்னையிலேருந்து பார்த்திங்க அப்படின்னா தொடர்ந்து டெய்லி எல்லா நாளுமே நம்ம வந்து விட்ரால் ஓப்பன் பண்ணி வச்சுருந்தோம். ஏப்ரல் நாலாம் தேதி வரைக்கும் WhatsApp status income வந்து எல்லாருக்குமே லைவில் ஓப்பன் பண்ணி கொடுத்தோம். ஸ்டேட்டஸும் வைக்கலாம், விட்ராவலும் கொடுக்கலாம் அப்படின்ற மெத்தடில். பட் நம்ம மார்ச் மாதம் விட்ரால் கொடுத்தவங்களுக்கு எல்லாம் பணம் வந்துருச்சான்னு கேட்டால், நூறு பர்சன்டேஜ் விட்ரால் கொடுத்தவங்களில் ஒரு பத்து பர்சன்டேஜ் நண்பர்களுக்கு தான் பேமெண்ட் போயிருக்கும். அதுலேயும் குறிப்பாக இரண்டாம் தேதி மட்டும்தான் ஓவரால் கம்ப்ளீட் ஆகிருக்கு எல்லா பேட்சுமே. அதுலேயும் ஐஎஃப்எஸ்சி ஐ அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் தவறாக கொடுத்தவங்க ஒரு நூற்றி ஐம்பது பேர், பதினெட்டாயிரத்தி முந்நூறு பேரில் ஒரு நூற்றம்பது பேர் மட்டும். அப்புறம் மூணாந்தேதி ஞாயிற்றுக்கிழமை லீவு, நாலாந்தேதி விட்ரால் கொடுத்தவங்கள ஒரு அறுபது பர்சன்டேஜ் பேருக்கு பேமெண்ட் போயிருக்கு, மற்ற நபர்களுக்கெல்லாம் போகலை. அஞ்சாந்தேதி விட்ரால் கொடுத்தவங்கள ஒரே ஒரு பேட்ச் மட்டும்தான் எக்ஸிக்யூட் ஆகிருக்கு. ஆரம்ப கட்டத்தில் நமக்கு இருந்த மிகப்பெரிய மிஸ்டே மிஸ்டேக் என்ன அப்படின்னா, இயர் எண்ட் அப்படின்றதுனால ஒரு நாளைக்கு நமக்கு வந்து அஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேலே அதிகபட்சமே டிரான்சாக்ஷன் பண்ண முடியல ஒரு அக்கௌண்ட்லேருந்து. நம்ம ரெண்டு அக்கௌண்ட்டு மாற்றி மாற்றி போட்டு பண்ணோம். பட் அதுவுமே ஒரு லிமிட்டுக்கு மேலே போக முடியல. இயர் எண்டு ப்ராசஸிங் சொல்லி அப்படியே எல்லாமே ஹோல்ட் ஆகிருச்சு. நம்ம எவ்வளோ முறைகள் பேசி பார்த்தோம், மார்ச்சுக்கு அப்புறம் அது முடியும் அப்படின்னாங்க. அது அப்படியே ஆம வேகத்தில் வந்து இப்போ ஏப்ரல் எண்ட் ஆக போகுது. இப்போ தான் முடிஞ்சிருக்கு, முடிஞ்சிடுச்சு. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம இந்த கால பீரியடில் ஏப்ரல் நாலாம் தேதி வரைக்கும் ஏப்ரல் நாலாம் தேதி வரைக்கும் WhatsApp status income withdrawal கொடுத்துருக்கோம். ஏப்ரல் நாலாம் தேதி அதர் வாலெட் இன்கமையும் நம்ம ஓப்பன் பண்ணி விட்டோம். But other other wallet income கூட நம்ம ஏப்ரல் நாலாம் தேதி கொடுத்த யாருக்குமே போகலை. ஆனால் ஏப்ரல் அஞ்சாம் தேதியிலேருந்து பார்த்திங்கன்னா எல்லாருடைய பேமெண்ட்டும் அன்னன்னைக்கு டேட்டுக்கு போய்கிட்டே இருந்தது. ஏப்ரல் அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டுன்னு சொல்லி எந்தெந்த டேட்டில் கொடுத்தாங்களோ எல்லா டேட்லேயுமே பணம் போய்கிட்டே இருக்குது. ஓகேங்களா? Daily withdrawal, daily pay out still இன்னைக்கு வரைக்கும். அப்போ நமக்கு பிரச்சனை எங்கே இருக்குது அப்படின்னா மார்ச் மாதத்தில் தான், ஏப்ரல் மாதத்தில் கிடையாது. அது பல முறைகள் சொல்லியாச்சு. அதை புரிஞ்சுக்கிறவங்க புரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக எடுத்துக்கிட்டாங்க. புரிஞ்சுக்காதவங்க இன்னும் அந்தந்த குரூப்பில் அந்தந்த லீடர்கள்ட்ட கொஸ்டின் பண்ணிட்டு தான் இருந்திருக்காங்க, இருந்துட்டு தான் இருக்காங்க இப்போ வரைக்கும். அதுக்கு நம்ம கண்டிப்பாக பொறுப்பேற்கவே முடியாது. அப்டேட்டுன்றது ப்ராப்பராக கொடுத்ததுக்கப்புறம் கொஸ்டின் ரைஸ் பண்ணால் எப்படி பதில் வரும்?
ஓகே, இப்போ நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, இன்றைக்கி மதியானம் வரைக்கும் நமக்கு இருந்திருக்கக்கூடிய எல்லா பெண்டிங்குமே ஓவரால் கம்ப்ளீட்டாக கேன்சலேஷன் ப்ராசஸ் பண்ணிட்டோம். ஓகேங்களா? நாளைக்கு சரியாக மதியானத்துக்குள்ளே ஒரு மூணு நாலு மணிக்குள்ளே பார்த்திங்க அப்படின்னா இந்த மார்ச் நாலாம் தேதி வரைக்கும் பேமெண்ட் ப்ராசஸ், சாரி ஏப்ரல் நாலாம் தேதி வரைக்கும் எல்லா பேட்சுக்குமே பேமெண்ட் ப்ராசஸ் பண்ணி வச்சுருந்த டோட்டல் அமௌண்ட் நமக்கு நாளைக்கு ரிட்டர்ன் ஆயிரும். அது உங்களுக்கு இல்லை, கம்பெனிக்கு. சரிங்களா? ஏன்னா நம்மளுடைய விட்ராவல் டோட்டல் ப்ரொசீஜருமே நான் ஆரம்பத்துலேருந்து அதிகப்படியாக நான் வந்து அழுத்தம் கொடுத்தது கேன்சலேஷன் கொடுக்கறதுக்கு தான். ஏன் அப்படின்னா இனிமேல் ஒரு முறை மறுபடியும் அது எக்ஸிக்யூட் ஆகி கஸ்டமருக்கு பாதி பேருக்கு பேமெண்ட் போய் பாதி பேருக்கு போகாமல் எனக்கு இந்த பேட்ச் வந்தது, சாரி எனக்கு இந்த டேட் வந்ததா இல்லை எந்த டேட் வந்ததுன்னு தெரியல அப்படி இப்படின்னு சொல்லி அது ஒரு மிகப்பெரிய குளறுபடி வரும் அப்படின்றக்காக. ஏன்னா இப்போ நமக்கு டெய்லி பேஅவுட் ரெகுலராக போக ஆரம்பித்த உடனே அதை கேன்சல் பண்ணி தான் நம்ம ஆரம்பத்துலேருந்து கேட்டுட்டு இருந்தோம். பட் அவங்க வந்து போன வாரம் புதன் வியாழன்லேயே சொன்னாங்க. அது அப்படியுமே தள்ளி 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 இன்றைக்கி வெள்ளிக்கிழமை வரைக்கும் வந்துட்டு இந்த வாரம் வியாழக்கிழமை வரைக்கும் வந்துருச்சு. இப்போ இன்றைக்கி ஃபைனலாக பார்த்தீங்கன்னா பேங்க்கில் பேசி எல்லாமே கிளியர் பண்ணி கேன்சலேஷன் அப்ரூவல் கொடுத்துட்டாங்க. நாளைக்கு மதியானத்துக்குள்ளே பேமெண்ட்டுமே எனக்கு டோட்டல் பேமெண்ட்டு எனக்கு என்னுடைய அக்கௌண்ட்டுக்கே ரிட்டன் ஆயிரும். ஓகேங்களா? இப்போ நம்மளுடைய அடுத்த கட்ட ப்ரொசீஜர் என்ன அப்படின்னா, இனிமேல் யாருக்கும் எந்த வேலையுமே கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும். நாளைக்கு வெள்ளிக்கிழமை, நாளைக்கு எந்த டேட்டுக்கு பணம் நமக்கு ரிட்டன் கொடுக்குறாங்களோ ஸோ அதை பேஸ் பண்ணி நாளைக்கு ஈவினிங்கில் இருந்தே எல்லாருடைய வேலெட்டுக்கும் நீங்கள் எந்த எந்த டேட்டில் நீங்கள் விட்ரால் கொடுத்தீங்களோ, அதாவது ப்ராசஸிங் அப்படின்னு காட்டுது இல்லையா, அது எல்லாமே ஒன் பை ஒன்னாக கேன்சல் ஆகி உங்கள் அமௌண்ட்டு நீங்கள் விட்ரால் கொடுத்த அந்த முன்னு செவன் ஹண்ட்ரடோ இல்லை ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாவோ மூவாயிரம் ரூபாவோ சம்திங் ஏதோ ஒரு அமௌண்ட்டு அந்த வேலெட்டுக்கே உங்களுக்கு ஜென்ரேட் ரீஜென்ரேட் ஆகி உங்களுக்கு கிரெடிட் ஆகிரும் உங்கள் வேலெட்டுக்கு. நல்லா கவனிச்சுக்கோங்க. நான் அதை சொல்லும்போது நீங்கள் விட்ரால் கொடுங்க, விட்ரால் கொடுத்த அன்றைக்கி உங்களுக்கு பேமெண்ட் வரும். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த மார்ச் மாதத்துக்கான அப்டேட் மட்டும் இல்லாமல் ஜனவரியில் ஒரு ரெண்டு டேட்டு பதினெட்டு பத்தொம்போது, ஜனவரி மாதம் பதினெட்டு பத்தொம்போது இந்த ரெண்டு டேட்டுக்கும் உங்களுக்கு வேலெட்டுக்கு பேமெண்ட் ரிட்டர்ன் ஆகாமல் இருக்கும். அது மாதிரி டிசம்பரில் இருபத்தி ஏழு பாதி பேருக்கு போயிருக்கும், பாதி பேருக்கு போயிருக்காது. இது எல்லாமே மொத்த டேட்டா நாங்கள் நேற்றே எடுத்து வச்சாச்சு. சரிங்களா? எந்தெந்த டேட்டுக்கு போகணுன்ற எல்லாருடைய டேட்டா பேஸும் நம்ம கையில் இருக்குது. யாருக்கெல்லாம் போயிருக்கு யாருக்கெல்லாம் போகலை அப்படின்ற டேட்டாவோட நம்ம வச்சுருக்கோம். அதெல்லாம் நீங்கள் யாரும் அதை பற்றி ஒரி பண்ணிக்க வேண்டாம். நாளையிலேருந்து அந்தந்த குறிப்பு, ஏன்னா ஒரே நாள்லலாம் இது கண்டிப்பாக செஞ்சு முடிக்க முடியாது. ஏன்னா ஒவ்வொரு நாளும் நமக்கு வரக்கூடிய விட்ராவலில் பார்த்திங்கன்னா இருபதாயிரம் பேர் இருபத்தஞ்சாயிரம் பேர் அப்படி கொடுத்துருக்காங்க. லாஸ்ட்டாக ஒரு பத்து பன்னெண்டு நாள் தான் பார்த்திங்க அப்படின்னா கம்மியான விட்ராவல் போயிருக்கும். அதெல்லாம் ஈஸியாக ப்ரொசீட் ஆயிரும். பட் லா இந்த பெரிய எண்ணிக்கையில் விட்ராவல் கொடுத்தவங்களுக்கெல்லாம் அதை அப்ரூவல் ரீப்ராசஸ் பண்ணி கொண்டு வரணும் அப்படின்னா அது கோடிங் தனியாக எழுதி தான் கொண்டு வருவாங்க. அது எடுத்தங்கத்தெல்லாம் பண்ண முடியாது. கண்டிப்பாக அது டைம் எடுக்கும். அது டைம் எடுக்குன்றக்காக ஒரு மாதம் ரெண்டு மாதம்லாம் ஆகாது.
ஒரு மூணு நாள், அதிகபட்சம் ஒரு அஞ்சு நாளுக்குள்ளே இது நமக்கு கம்ப்ளீட் ஆகும். அப்போ இது ஒன்ஸ் கம்ப்ளீட் ஆயிருச்சு அப்படின்னா நீங்கள் ரெகுலராக நான் சொல்கிற மாதிரி இப்போ இந்த அதர் வேலட் விட்ரால் கொடுக்குறாங்க பாருங்கள், நைட்டு பன்னெண்டு மணிலேருந்து காலையில் எட்டு மணிக்குள்ளே கொடுக்குறாங்க. அதே மாதிரி நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா அன்னைக்கு டேட்டுக்கே உங்களுக்கு பணம் வரப்போகுது. எனக்கு வரல, எனக்கு வரல, எனக்கு வரல, நம்ம இவ்வளோ நாள் கதறிக்கிட்டு இருந்தோம் இல்லையா? அது இனிமேல் வரும்போதாவது நீங்கள் போய் எனக்கு வருது, எனக்கு வருது, எனக்கு வருதுன்னு சொல்கிறீங்களான்னு பார்க்கலாம். அது நீங்கள் சொல்லணுன்ற அவசியமும் கிடையாது, அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். இப்போ நம்மளுடைய பிஸ்னஸ் ஏதாவது இடத்துல தடைப்பட்டிருக்கான்னு பார்த்தா கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்செல்லாம் எங்கேயுமே ஸ்டாப் பண்ணல. நாங்கள் டெய்லியுமே மினிமம் த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து மேக்ஸிமம் ஃபைவ் ஹண்ட்ரட் பீப்புள் நமக்கு ஒரு நியூ கான்செப்ட்டில் ஜாயின் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. ஏன்னா அவ்வளோ இன்கம் அதில் கொடுக்குறோம். அதில் ரெகுலராக இன்றைக்கி ஏழாவது நாள் பேமெண்ட் போட்டிருக்கோம். அதுலேயும் டெய்லி விட்ராவல் தான். இன்ஸ்டன்ட் பேசணும், இன்ஸ்டன்ட் எங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகலை. அகைன் மறுபடியும் நம்ம கம்பெனிலேருந்து ப்ராப்பராக ரே டெய்லி விட்ராவல் அதில் போட்டுக்கிட்டே இருக்கும். காலையிலேயே போயிடும். எட்டு மணிக்கு விட்ராவல் கொடுத்தாங்கன்னா பத்து மணி, அதிகபட்சம் பன்னெண்டு மணிக்குள்ளே பேமெண்ட் போயிடும். ஸோ அதில் ரெகுலராக பேமெண்ட் போய்கிட்டு இருக்கு. நம்ம மக்களும் இந்த கூகுள் ஃபார்மில் ஃபில்அப் பண்ணவங்க எல்லாம் ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி நம்ம டீம் வந்து பின் ஃப்ரான்ச்சைசி டீம் பெர்ஃபெக்டாக அவங்களுக்கு ஃபாலோ பண்ணி எடுத்து உள்ளே கொண்டு வந்துட்டு இருக்காங்க. எல்லாருக்குமே தெரியும் பணம் வந்துரும்னு சொல்லி. இன்றைக்கி நம்ம சொசைட்டியில் பாருங்கள் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில், சரிங்களா? நம்ம ஏதாவது ரீசன் சொல்கிறோமா? ரீசன் நான் உங்களுக்கு பணம் போட்டுட்டேன்ற ரீசனை தான் நான் ஒரு மாதமாக சொல்லிகிட்டு இருந்தேன். பணம் போடுறதுக்கு எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது, அவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு ஏதாவது ஒரு இடத்துல நான் சொல்லியிருக்கேன்னா, ஏதாவது ஒரு லீடர், ஒரே ஒரு லீடர் யாராவது ஒருத்தர் வந்து கம்பெனியில் வந்து இந்த மாதிரி பெண்டிங் இருக்குது, இப்படி பண்ண முடியாது, அப்படி பண்ணணும்னு சொல்கிறாங்க, இதை வந்து வேறு மாதிரியான காரணங்கள் சொல்கிறாங்கன்னு ஏதாவது ஒரு நபரால் சொல்ல முடிஞ்சுதா? ஆரம்பத்தில் இருந்து நான் எல்லா, ஏன்னா பேமெண்ட் போகாமையும் கிடையாது. மார்ச் மாதம் எத்தனையோ பேருக்கு கிட்டத்தட்ட பதினெட்டாயிரத்தி முந்நூறு பேர் ரெண்டாம் தேதி மட்டும். அதில் நம்ம வந்து ஒரு இரநூறு பேரை கழிச்சாலும் பதினெட்டாயிரத்தி நூறு பேருக்கு பேமெண்ட் போச்சு. ஆனால் ப்ரூஃப் அனுப்புனவங்க எப்படி பார்த்தாலும் ஒரு பத்தாயிரம் பேர் தான் இருப்பாங்க. மிச்ச நபர்லாம் எங்கே அனுப்பிச்சாங்க? அனுப்பலை. இப்போ நான் அத்தனை பேருக்கும் ஐடியை டெலீட் பண்ணி விட்டேன்னா எனக்கு மிகப்பெரிய லாபம் அது. பட் நம்ம அது கூட பண்ணலை, சரிங்களா? ஸோ இதன் மூலமாக நிறைய விமர்சனங்கள் அங்கங்கே கிரியேட் ஆக தான் செஞ்சிச்சு. அது வந்து இயல்பான ஒன்று தான். ஏன்னா நாங்கள் வந்து ஜனவரியில் விட்ராவல் ஸ்டாப் பண்ணும்போது நாங்கள் யோசித்த ஒரே ஒரு நபர் யார் அப்படின்னா லாஸ்ட்டாக ஜாயின் பண்ணவங்க, கடைசியாக ஜாயின் பண்ணவங்க எந்த ஒரு இடத்துலையும் பாதிக்கப்படக்கூடாதுன்றக்காக தான் ரெகுலராக நீங்கள் ஸ்டேட்டஸ் வைங்க, உங்களுக்கான இன்கம் வந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லி அந்த இடத்துல நாங்கள் வந்து ஒரு கருணையின் அடிப்படையில் கொண்டு போனது தான். இல்லைன்னா அன்றைக்கே வந்து எனக்கு விட்ராவல் எல்லாருக்கும் டபுள் பேமெண்ட் போய்கிட்டு இருக்கு, இதை வந்து நான் ஸ்டாப் பண்ண போகிறேன், என்னையிலேருந்து ஒரு ஆறு மாதத்துக்கு இல்லை ஒரு வருஷத்துக்கு பேமெண்ட்லாம் கிடையாதுன்னு சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. எல்லாம் என்ன ஒரு ஒரு மாதம் பேசுவீங்களா மாற்றி மாற்றி? பட் கம்பெனி லைவில் இருக்குன்னு நான் காமிச்சிக்கிட்டே இருப்பேன். அப்படிலாம் பண்ணுறதுக்கு இன்றைக்கி எத்தனையோ கம்பெனிகள் இருக்குது. ஒன்றுமே கொடுக்காமையே வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தெட்டு அப்டேட் கொடுப்பாங்க. பட் நான் எல்லாமே டெய்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன், டெய்லி அப்டேட் பண்ணி. ஏன்னா அப்டேட் கூட இப்போ ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு ஒருக்கா போகுதா?
ஸோ அப்படி இருந்துமே நிறைய பேருக்கு அதை புரிஞ்சிக்க முடியல. அதனால வந்து எங்களுக்கெல்லாம் ஏதாவது லாஸ்ன்னு கேட்டால் எங்களுக்கெல்லாம் அஞ்சு பைசா லாஸு கிடையாது, எல்லாம் எங்களுக்கு லாபம் தான். கம்பெனியை பொறுத்த வரைக்கும் கம்பெனி ஒரு இடத்துல முதலீடு பண்ணி ப்ராப்பராக பிஸ்னஸ் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கோம், பக்காவாக போய்கிட்டு இருக்கு. இன்றைக்கி பல ஆயிரம் மக்கள் நமக்கு அகைன் மறுபடியும் உள்ளே வந்து சிறப்பாக கம்பெனியை கொண்டு போயிட்டுருக்காங்க. டீலர்ஷிப் சம்மந்தமாகவும் நிறைய கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆ அப்படிலாம் இருக்கும்போது கம்பெனி வந்து ஏதாவது இடத்துல பாதிக்கப்படுமான்னு கேட்டால் அதெல்லாம் இல்லவே இல்லை. அப்போ கம்பெனியை வந்து அவதூறு பேசிக்கிட்டு விமர்சனம் பண்ணிகிட்டு இருந்தால் பாதிக்கப்பட போகிறது கம்பெனி கிடையாது, நீங்கள் தான். சரிங்களா? ஒரே ஒரு வார்த்தை, எங்கள் விட்ராவல் ஸ்டாப் அப்படின்னு அன்னைக்கே சொல்லி முடிச்சிருந்தேன் அப்படின்னா புதுசாக வந்தவங்க பாதிக்கப்பட்டாலும் பரவாயில்லன்னு நாங்கள் நினச்சிருந்தோம்னா இன்றைக்கி இவ்வளோ அவப்பெயர்கள் எங்களுக்கு தேவையில்லை. பட் இருந்தாலும் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, என்னென்னா நம்ம வந்து நம்ம நினைக்கிறது எல்லாமே நடந்துக்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஏதோ ஒரு மிகப்பெரிய சரிவை சந்திக்க போகிறோம்னு அர்த்தம். நம்ம நினைக்கிறது எதுவுமே நடக்கலை அப்படின்னா ஏதோ மிகப்பெரிய வெற்றியை சந்திக்க போகிறோம்னு அர்த்தம். அந்த மாதிரி தான் மார்ச் மாதம் வந்து உண்மையாகவே நாங்கள் வந்து அந்த விட்ராவல் ரெண்டாம் தேதி கொடுக்கும்போது இன்னையிலேருந்து பெர்ஃபெக்டாக போய்கிட்டே இருக்கும். ஜனவரி பிப்ரவரி இந்த ரெண்டு மாதங்கள் வந்து பெண்டிங்கில் இருந்தவங்களாம் இந்த இன்னைக்கு டேட்லேருந்து ரெகுலராக எடுத்துக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்லி அன்றைக்கி நான் விட்ராவல் ஓப்பன் பண்ணும்போது நாங்கள் கம்ப்ளீட்டாக அதை பற்றி பேசிக்கிட்டே இருந்தோம், சந்தோஷமாக தான் பேசிக்கிட்டு இருந்தோம். பட் அதுக்கப்புறம் ஸ்லோவாக சைட் முதல் நாள் சைட்டு உட்காந்துருச்சு, அது உங்களுக்கு எல்லாம் தெரியும். அப்புறம் ஒரு மூணு நாலு நாளைக்கு சைட் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் ரொம்ப அதை ஸ்டடி பண்ணி கொண்டு வரக்கே டைம் எடுத்துக்கிட்டோம். அப்படி இருந்தாலும் அது விட்ராவல் எல்லாம் ப்ரொசீஜராக ப்ராசஸ் பண்ணி கொண்டு போயிட்டே தான் இருந்தோம். பட் நாங்கள் நினச்சது என்ன, மார்ச் மாதத்துலேருந்து ரெகுலராக பே அவுட் போயிட்டே இருக்கும் அப்படின்னு பிளான் பண்ணோம். நாங்கள் நினச்சது நடக்கலை மார்ச் மாதம். இப்போ ஏப்ரல் மாதம் நடந்தது. ஒருவேளை மார்ச் மாதம் நடந்திருந்துன்னா மா ஏப்ரல் மாதம் வேறு ஏதாவது பிரச்சனை கிரியேட் ஆகிருந்திருக்கும். பட் எல்லாமே கரெக்டாக இயற்கையும் இறைவனும் நமக்கு என்ன நிர்ணயிச்சிருக்காப்லையோ அதே மாதிரி நடக்குது. ஓகேங்களா? இதில் வந்து சார் அதெல்லாம் நிறைய பேர் நிறைய விதமாக மெசேஜ்லாம் பண்ணிகிட்டு இருக்கீங்க எல்லா இடத்துக்குமே. இன்றைக்கி ஒரு குரூப்பில் நம்ம லீடர் நன் நண்பர் நல்ல நண்பர் ஒருத்தவங்க ஒரு வாய்ஸ் மெசேஜ் கொடுத்துருந்தாங்க. அது நேற்று ஒரு மெசேஜ், யாரெல்லாம் ஃபஸ்ட்டு விட்ராவல் எடுக்கலை ஓட் பண்ணுங்கள், யாரெல்லாம் ஐநூறு ஆயிரரூபா எடுத்திருக்கீங்க ஓட் பண்ணுங்கள், யாரெல்லாம் போட்ட காசுக்கு மேலே எடுத்துட்டீங்க ஓட் பண்ணுங்கன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. நான் இன்றைக்கி அவங்கள்ட்ட கூப்பிட்டு கேட்டேன், சார் உங்கள் குரூப்பில் நான் இருக்கேன், நானுமே அதில் ஒரு மெசேஜ் கொடுத்துருக்கேன் சார், இன்றைக்கி அதில் நேற்று அதில் மெசேஜ் கொடுத்தவங்களுக்கெல்லாம் இன்னொரு வாய்ஸ் மெசேஜ் கொடுங்க, யாரெல்லாம் ஒரு பேமெண்ட் கூட எடுக்கலை அப்படின்னு சொல்லி அதில் ஒரு ஐம்பத்தெட்டு பேர் மெசேஜ் பண்ணியிருக்காங்கல்ல, அவங்க டேட்டாஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணுங்கள் சார். கலெக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுங்கள், யாராவது தெரிஞ்சு தெரியாமல் ஒரு பேமெண்ட் வந்திருந்தால் கூட உங்களுடைய ஐடி வந்து நெக்ஸ்ட்டு கண்டினியூ பண்ண முடியாதுன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அவங்க டேட்டாஸ் எல்லாம் எனக்கு வாங்கி கொடுங்கன்னு கேட்டிருக்கேன். ஏன் அப்படின்னா இன்றைக்கி நம்ம நிறைய பேர் பண்ணக்கூடிய மிகப்பெரிய தவறு, ஏன்னா உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ எனக்கு தெரியல, உங்களுக்கு பணம் வந்திருக்கா வரலன்றது எனக்கு தெரியும். சரிங்களா? ஏன்னா நம்ம இதுவரை யாருக்காவது கேஷ் டிரான்சாக்ஷனாக கொடுக்குறோம், டெய்லி வாரம் வாரம் கம்பெனிலேருந்து வாங்கிக்கோங்க, வாரம் வாரம் அந்த ஸ்டோரில் போய் வாங்கிக்கோங்க, வாரம் இந்த லீடர்கிட்ட போய் வாங்கிக்கோங்க, நம்ம யாருக்காவது கேஷ் கொடுக்குறோமா? இல்லை.
எவ்ரி பே அவுட் எல்லாமே பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் டிரான்சாக்ஷன் தான். அப்போ நான் யாருக்கு அனுப்பிச்சிருக்கேன்ற ஐடி நம்பரை போட்டு தட்டி பார்த்தோன்னா எந்த டேட்டில் எவ்வளோ போயிருக்கு, எந்த பேங்க்லேருந்து போயிருக்குன்னு சொல்லி ஈஸியாக என்னால் எடுத்து வைக்க முடியும். அப்போ ஒரு ஐநூறு பேர் நான் ஃபஸ்ட்டு பேமெண்ட் கூட ஒரு பேமெண்ட் கூட எடுக்கலன்னு சொல்லி ஒரு ஐநூறு பேர் எனக்கு ஒரு ஃபார்மில் ஃபில் பண்ணி கொடுத்தா ஒரு நாள் உட்காந்து அந்த ஐநூறு பேரையும் செக் பண்ணோம்னா கண்டிப்பாக அதில் ஐம்பது பேராவது ஒரு பேமெண்ட் ரெண்டு பேமெண்ட் வாங்கினவங்க இருப்பாங்க. இன்னும் அதில் ஒரு சிலர் வந்து போட்ட காசுக்கு மேலே எடுத்தவங்களே இருப்பாங்க. பட் கூட்டத்தோட கூட்டமாக சும்மா பதிவு பண்ணி விட்டுறது. இது எப்படி இருக்குது தெரியுமா? கவர்மெண்ட் வந்து ஒரு ஸ்கீம் கொண்டு வரும். அந்த ஸ்கீம் வந்து யாருக்கெல்லாம் எலிஜிபிள் ஆகுறாங்க அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட்டே ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கொடுக்கும். அந்த டேர்ம்ஸில் நம்ம வந்து பொருந்த மாட்டோம். அது எனக்கு வராது அப்படின்னு தெரிஞ்சும் அந்த ஃபார்மை வாங்கி நம்ம ஃபில் பண்ணி கொடுப்போம். ஏன் அப்படின்னா கவர்மெண்ட் எனக்கு தந்துராதா அப்படின்னு சொல்லி. இதை வந்து நம்ம பேராசைன்னு சொல்ல முடியாது. சரி, எனக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்காதா அப்படின்ற மாதிரி தான். பட் கவர்மெண்ட்டுக்கு தெரியும் அது உங்களுக்கு கொடுக்கணுமா வேண்டாமான்னு. நான் ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வந்து கவர்மெண்ட் எப்படி கொடுக்கும்? ஸோ இவங்களுக்கெல்லாம் இது பொருந்தாது, இவங்களுக்கெல்லாம் இது பொருந்தும் அப்படின்ற மாதிரி அவங்ககிட்ட ஒரு டேட்டா பேஸ் இருக்கும். அதை வச்சு கரெக்டாக அனலைஸ் பண்ணி கொண்டு வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி தான் இங்கேயுமே நீங்கள் என்ன தான் ஃபார்மில் மாற்றி மாற்றி ஃபில் பண்ணாலும் அதை நம்ம லீடரே சொல்லிட்டாங்க, சாரே சொல்லிட்டாப்புல, சார் நான் வந்து செக் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு அனுப்புகிறேன், எல்லாருடைய ஸ்டேட்மெண்ட்டையும் வாங்கி நான் சர்ச் பண்ணி பார்த்துட்டு நான் உங்களுக்கு அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க. காரணம் என்னென்னா அவங்க டீமை வந்து சேஃபாக கொண்டு போகிறாங்க. டீம் மெம்பர் மெம்பர்ஸ் வந்து சில சமயங்களில் தவறு பண்ண தான் செய்வாங்க. நிறைய பேர் நோட்டீஸ் போர்டை பார்க்க மாட்டாங்க, சில பேர் ஸ்டேட்மெண்ட்டை பார்க்க மாட்டாங்க, எனக்கு மெசேஜ் வரலம்பாங்க. ஆரம்ப கட்டத்தில் அதெல்லாம் சொல்லியிருக்கோம். மெசேஜ்லாம் உங்களுக்கு சில பேங்க்லேருந்து வரவே வராது, சரிங்களா? சில பேங்க்கில் ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே போட்டால் தான் மெசேஜ் வரும். சில பேங்க்கில் ஒரு லட்ச ரூபா போட்டாலும் மெசேஜ் வராது. அப்படியெல்லாம் நிறையா இருக்குது. அப்போ நமக்கு பார்க்க வேண்டியது ஒன்று மினி ஸ்டேட்மெண்ட் எடுங்க ஏடிஎம்மில், இல்லையா அவங்க ஆப் மொபைலில் ஓ ஓப்பன் பண்ணி அந்த ஆப்பை பார்த்து ஓப்பன் பண்ணிங்கன்னா டிரான்சாக்ஷன் ஹிஸ்ட்ரியில் போய் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிட போகுது. அப்போ அவங்க கரெக்டாக டீமை ஃபாலோ பண்ணி கொண்டு போகிறதுனால அதை எல்லாமே நாங்களே கைட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, எது எப்படியோ அது ஒரு பக்கம் இருந்துட்டு போட்டோம். எல்லாமே கம்ப்ளீட்டாக கிளியர் பண்ணியாச்சு. நாளைக்கு நமக்கு இனிஷியல் நம்ம டெபாசிட் அமௌண்ட்டை நமக்கு வந்து ரிட்டன் ஆன உடனே உங்களுக்கான வேலெட்டை வந்து ஜீரோ சாரி பேமெண்ட்டை வந்து உங்களுக்கு ரிட்டன் அனுப்புறது மட்டும்தான். அந்தந்த டேட்டுக்கு, அதாவது ஒரே நாளில் ரிட்டன் ஆகணும்னா நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. சார் நான் பத்து நாள் விட்ரால் கொடுத்து வச்சுருக்கேன், எனக்கு ஒரு டேட்டுக்கு தான் ரிட்டன் ஆகிருக்குன்னா நீங்கள் கேட்கக்கூடாது. ரிட்டன் ஆயிரும், சரிங்களா? வேலெட்டுக்கு ரிட்டன் பண்ண வேண்டியது எங்களுடைய பொறுப்பு. அது நம்ம வந்து மூணு நாள் நம்ம சொல்கிறோம். இப்போ மூணு நாளில் நமக்கு சனி ஞாயிறெல்லாம் அதில் வருது, ஓகேங்களா? அது கூட ரெண்டு நாள் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, கூட மூணு நாள் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, கூட அஞ்சு நாள் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பட் உங்களுக்கு வேலெட்டுக்கு வந்துடும். அதுக்கு நம்ம உத்தரவாதம் உறுதியாக கொடுத்துருவோம். ஃபஸ்ட்டு நாங்கள் உங்களுக்கு இப்போ ரிட்டன் பண்ணக்கூடிய வேலெட் அமௌண்ட்டெல்லாம் நீங்கள் ஐநூறுரூவாவோ ஆயிரரூவாவோ ஐயாயிரமாவோ நீங்கள் எடுங்க. அதுக்கப்புறமா நான் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா ரிட்டன் வேலெட் பண்ணியிருக்கேன்னா ரீஃபண்ட் வேலெட்டு அதை நம்ம மாற்றி விடுறோம், அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. அது ஒர்க்கிங் வேலெட்டுக்கு மாற்றினாலும் சரி, இல்லை வாட்ஸ்அப் வேலெட்டுக்கு மாற்றினாலும் சரி, அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். சொன்னதை நாங்கள் செஞ்சு தந்துடுறோம். ஆனால் நீங்கள் வந்து ரிட்டன் எடுத்துகிட்டு தயவு செஞ்சு புது கான்செப்ட்லலாம் யாரும் ஜாயின் பண்ணாதீங்க. ஏன்னா புது கான்செப்ட்டுக்கு நாங்கள் வெளியில் ஒர்க் பண்ணி நல்ல டீம் எங்களுக்கு கொண்டு போயிட்டுருக்கோம்.
நான் பணம் வந்தால் தான் வருவேன், பணம் வந்தால் தான் வருவேன்னு சொன்னீங்கல்ல, ஸோ அதெல்லாம் கம்பெனி நானே சொல்கிறேன் டேரெக்டாக, உங்களுக்கு பணம் வந்துருச்சுன்னா தயவு செஞ்சு நியூ கான்செப்ட்டுக்கு அது ஐடி போடாதீங்க. இப்போ இருக்கிற கான்செப்ட்லேயே ரீபர்ச்சேஸ் உங்களுக்கு இதில் இன்பில்டு தான். சரியா? உங்களுக்கு எவ்வளவு டீம் இருக்கோ அந்த டீம் வந்து உங்களுக்கு ஃபேவராக, நீங்களும் சில உங்கள் டீமும் கம்பெனிக்கு ஃபேவராக இருந்து மாதந்தோறும் பொருள் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா பழைய இந்த fourkart இது நம்ம கடை டாட் இன்லேருந்து பொருட்களை வாங்கிக்கோங்க. உங்களுக்கு ரீபர்ச்சேஸ் வந்து கோடிகள்லாம் இதுலேயே அள்ளலாம். சைட்டு க்ளோஸ் பண்ண மாட்டோம், விட்ராவல் ஸ்டாப் பண்ண மாட்டோம், எல்லாம் லைவ்லேயே இருக்கும். இதுக்கு மேலே ஏதாவது ஒரு கம்பெனி வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுமான்னு நீங்கள் பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். சரிங்களா? நானே கம்பெனி நடத்தக்கூடிய நானே சொல்கிறேன், நீங்கள் நியூ கான்செப்டில் ஐடி போடாதீங்க. அதே மாரி சார் எனக்கு விருப்பம் இருக்குது, என் அப்ளைன் வந்து என்னை கண்ட்ரோல் பண்ணி வச்சுருக்காரு, என் லீடர் வந்து என்னை வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காரு, ஆனால் அவர் எல்லா கான்செப்ட்டும் பண்ணுறாரு, அங்கே என்னை கூட்டு போகிறாரு, எனக்கு கீழே ஐடி போட்டு தரேன்றாரு, ஐடி வரலன்னு சொல்லி கதறாரு, இந்த மாதிரி எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த மாதிரி விருப்பம் இருக்கிறவங்க மட்டும், சுயநினைவோடு விருப்பம் இருக்கிறவங்க வந்து ஜாயின் பண்ணுங்க போதும். அதுக்கு தான் நாங்கள் கூகுள் ஃபார்ம் நாங்கள் கொடுத்துருக்கோம். சரிங்களா? அந்த ஃபார்மில் உங்களுடைய டேட்டாவை நீங்கள் ஃபில் பண்ணி கரெக்டாக ஃபில் பண்ணி கொடுத்தீங்கன்னா நம்ம பின் ஃப்ரான்ச்சைசி நண்பர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு அஞ்சு நாளுக்குள்ளே காண்டாக்ட் பண்ணுவாங்க. அந்த அஞ்சு நாளுன்றது அவங்க தவறு கிடையாது, என்னுடைய தவறு தான். நான் டேட்டா எடுத்து கொடுக்குறதுக்கே எனக்கு டைம் ஆயிடுது. சரிங்களா? ஏன்னா இது மட்டும் நமக்கு வேலை இல்லை, ஆயிரம் வேலை இருக்குது. சில பேர் நினைக்கலாம், இத்தனை லட்சம் கஸ்டமர், இத்தனை ஆயிரம் கஸ்டமர், இத்தனை லட்சம் கஸ்டமர் வச்சுருக்குன்னு சொல்கிறீங்க, அப்போ நீங்கள் ஏன் ஒரு ஆளாக நின்று ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி. ஆனால் ஒரு பத்து பேர் பார்ட்னராக வந்து சேர்ந்துக்கோங்க, எனக்கு நல்லது தான். பட் என்னால் சமாளிக்க முடியும், உங்களால் சமாளிக்க முடியுமான்னு நீங்கள் எடுத்துக்கோங்க. குறை சொல்கிறது நம்ம வந்து ஒருத்தங்களை வார்த்தைகள் மூலமாக பேசுகிறதெல்லாம் என்ன வேணால் செய்யலாம். ஆனால் ஒரு இடத்துல இருந்து செஞ்சு பார்க்கணும். நம்ம ஏன் இன்னும் நம்ம வந்து அடிஷ்னலாக ஆட்களை போட்டு பண்ணாமல் இருக்கோம் அப்படின்னா, நாங்கள் இப்போ அடுத்து நாங்கள் நம்ம ஷாப் ஆஃபீஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பண்ணத்தான் போகிறோம். பட் இவ்வளோ நாள் ஏன் பண்ணலை? ஏற்கனவே நாங்கள் பழைய கான்செப்டில் கிட்டத்தட்ட ரெண்டரை கோடி ரூபாய்க்கு மேலே நாங்கள் லாஸ் ஆகிட்டு வந்தோம். ஏன் இந்த மாதிரி இப்போ பேசுகிறீங்கல்ல, வீரமாக பேச தெரியுது பார்த்தீங்களா, உங்களை மாதிரி ஆட்களை நம்பி தான். பட் இன்றைக்கி நான் வந்து ஸ்டாண்டர்டாக தமிழ்நாட்டில் ஒரு நிறுவனம் ஒரே ஒரு ஆள், எந்த பார்ட்னர்ஷிப்பும் இல்லாமல் வெறும் சிங்கிள் பர்சனாக நின்று ஒரு கம்பெனி நடத்துகிறோம் அப்படின்னா தமிழ்நாட்டிலன்னு சொல்ல முடியாது, ஆல் ஓவர் இந்தியாவிலே நம்மளாக தான் இருப்போம். ஓகேங்களா? எல்லா கம்பெனிகளையும் மிகப்பெரிய லீடர்ஸ் கீழே கீழே இருக்காங்க, எல்லாம் பண்ணுறாங்க, சம்பளம் கொடுக்குறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. இங்கே அப்படிலாம் கிடையாது. இங்கே சம்பளம்ன்றது இது வரைக்கும் யாருக்கும் கிடையாது. அவங்க ஒர்க் பண்ணி அவங்க சம்பாதிச்சு கிடட்டும், அவங்க சம்பாதிக்கிறதுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன், அவ்வளோதான். லாஸ்ட் டைம் கூட நாங்கள் லீடர்ஸ் குரூப் வச்சுருந்தோம், நூற்றி இருபத்தஞ்சு பேர் உள்ளே இருந்தாங்க. பட் நான் யாருக்கும் எந்த சப்போர்ட்டும் பண்ணலை. அவங்களாவே எடுத்தாங்க, சப்போர்ட் பண்ணாங்க, டீம் எடுத்தாங்க, சம்பாதிச்சாங்க. பட் ப்ராப்பராக டீம் சப்போர்ட் பண்ண, டீமுக்கு அவங்க சப்போர்ட் பண்ணலை இன்றைக்கி. அதனால தான் அவங்க டீமில் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிட்டாங்க, அவங்கள பாதி பேர் ஜாயின் பண்ணலை. பட் இன்றைக்கி உள்ளே வந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஸ்ட்ரென்த்தே பார்த்தீங்கன்னா லீடர்களுக்கு கீழே வந்தவங்க தான். அப்போ நாங்கள் புரிஞ்சுக்கிட்ட விஷயம் ஒன்றே ஒன்று, லீடர்கள் மூலமாக போய் சேரலை, தகவல் அவங்களுக்கு அப்டேட் போய் சேரலை அப்படின்றதான் சுயநல சுயநலத்தோடு செயல்பட்டதுனால. எனக்கு பின் ஃப்ரான்ச்சைசி பாருங்கள், வேறு லெவலில் தெரிக்க விட்றாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு தெரியுது இந்த பிளான் எப்படி இருக்குது, அப்படி இருக்குது, நம்ம நல்லா ஒர்க் பண்ணலாம், எளிமையான முறையில் டீம் கொண்டு போக முடியும்னு. அவங்க சுயநலம் இல்லாமல் பொது நலத்தோட வேலை பார்க்காங்க. ஒரு நபர் கீழே வந்தாலும் அவருக்கு கீழே ஒரு ஐடியா போட்டு கொடுத்து வேலை செய்கிறாங்க.
அதனால தான் இன்றைக்கி நம்ம ஆரம்ப கட்டத்தில் நாங்கள் வந்து எப்படி ஆவரேஜ் ஒரு நாளைக்கு முந்நூறுலேருந்து ஐநூறு என்ட்ரி இருந்தோமோ இன்றைக்கி அதை தொட்டுட்டு போயிட்டு இருக்கோம் டெய்லியுமே. ஒரு நாள் குறையாமல், ஒரே ஒரு நாள். இன்றைக்கி தேதி ஆரம்பித்து இன்றைக்கி தேதி இருபத்தஞ்சி, இருபத்தி நாலு நாள் ஆகுது. ஒன்றாந்தேதி நம்ம ஐடி நைட்டு ஆரம்பித்தோம், ஏப்ரல் ஒன்று. இன்றைக்கி இருபத்தி அஞ்சாவது நாள், இருபத்தி தேதி இருபத்தஞ்சி. அப்போ கால்குலேட் பண்ணால் இருபத்தி நாலு நாள் ஆகுது. ஒரு நாள் குறையாமல் நம்ம ஐடி நீட்டாக போயிட்டே இருக்குது. இதில் ஏழு நாள், பதினாறாவது நாள்லேருந்து நம்ம விட்ரால் கொடுத்துருக்கோம். ஏழு நாள் அவங்களுக்கு விட்ரால் போயிருக்கு, சாட்டர்டே சண்டே கழிச்சு. ஒரு நாள் கூட நான் விட்ரால் அடுத்த நாள் தரேன்னு சொல்லலை, அன்னன்னைக்கு நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ இது ஆரம்பம் மட்டும்தான். இதுக்கப்புறம் நிறைய அப்டேட்ஸ் இதில் இருக்குது. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பிரம்மாண்டமான நம்மளுடைய குடோன் ஓப்பன் ஆகும். டே ஆஃப்லைன் ஆன்லைன் மீட்டிங்ஸ் அதில் ப்ராசஸ் பண்ணியிருக்கோம். அதே சமயத்தில் உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் பேமெண்ட் வர ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? எல்லாம் உங்களுடைய, ஆனால் நம்ம தவறும் சொல்லக்கூடாது. பட் இவ்வளோ நாள் நீங்கள் பொறுத்திருந்ததே ரொம்ப அதிகம்தான். நான் ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, மிகப்பெரிய ஸ்ட்ரென்த்து. என்ன அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு பேர் வந்தால் நமக்கு ஆப்போசிட்டாக இறங்கியிருப்பாங்களா, பேமெண்ட் வரல வரல வரலன்னு சொல்லிக்கிட்டு. அவன் இங்கே மட்டும் இல்லை, எங்கே போனாலுமே அப்படி தான் இருப்பான். ஒரு நான் ஒர்க்கிங் பிளான் எப்படி கொடுக்காங்க, அதுக்கு அவளை அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காருன்னா யோசிக்க மாட்டாங்க. கம்பெனி கொடுக்குது, கம்பெனிக்கு கம்பெனிலேருந்து வருது வரல, எனக்கு அதெல்லாம் தெரியாது, பேமெண்ட் ஏன் வரல. பட் அப்படி வளர்ந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன் நெட்ஒர்க்கில். அந்த நூறு பேருக்காக மற்றபடி உள்ளே இருக்கிற எல்லாரையுமே நம்ம தப்பு சொல்ல முடியாது. பட் அந்த நூறு பேரையுமே தப்பு சொல்ல முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். அது சூழ்நிலை அப்படி மாற்றிடுச்சு, அவ்வளோதான். கம்பெனியை நம்பி இத்தனை வர இவ்வளோ நாள் வெயிட் பண்ண மூணு மூன்றரை மாதமாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். எல்லாருக்குமே வேறு லெவலில் உங்களுக்கு இன்கம் உண்டு. அதாவது இப்போ உங்கள்கிட்ட வேலெட்டில் இருக்கிற இன்கம் தான். இதுக்கப்புறமும் உங்களுக்கு இன்கம் வேணும்னா நீங்கள் ரீபர்ச்சேஸ் மூலமாக சம்பாதிச்சுக்கோங்க. நான் வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் நான் முழு புதுசாக புது ஐடிக்கு நான் வரேன் அப்படின்னா கண்டிப்பாக கூகுள் ஃபார்ம் நான் மறுபடியும் கொடுக்குறேன். நான் நேற்று போட்டேன், அகைன் மறுபடியும் ஒரு five thousand five hundred people book பண்ணியிருக்கீங்க. அதில் எத்தனை டம்மி என்ட்ரி இருக்குன்னு தெரில. அதெல்லாம் ஃபில்டர் பண்ணிவிட்டு தான் நான் வந்து ஃப்ரான்ச்சைசி டீமுக்கு கொடுக்கணும். ஸோ இன்றைக்கி நைட்டு நான் அகைன் போடுறேன், ஃபில் பண்ணுங்கள். ஆர்வம் இருந்தால் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். இல்லை நான் பணத்தை எடுத்துகிட்டு தான் வந்து நிற்பேன். நான் ஃப்ரான்ச்சைசி டீமில் எல்லாத்தையும் சொல்லியாச்சு, யாராவது நான் வந்து விட்ராவல் எடுத்துகிட்டு தான் சார் வருவேன், அது என்ன அப்டேட்டுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இதில் பதிவு பண்ணேன்னா தயவு செஞ்சு அவங்க விட்ராவல் எடுத்துகிட்டு வந்தால் கூட நீங்கள் ஐடியா போடாதீங்கன்னே சொல்லிட்டேன். வேண்டாம். அன்னைக்கு சொல்கிறது தான் இன்றைக்கும். நம்ம ஐடி எடுத்து தான் வேலை செஞ்சு கொடுக்கணுன்ற கட்டாயம் இங்கே கிடையாது. ஐடி எடுக்காமையே எவ்வளவோ நாள் எவ்வளவோ வருமானத்தை கொடுத்துட்டோம். இன்றைக்கி நம்ம ப்ராடக்டெல்லாம் லான்ச் பண்ணதுக்கப்புறம் அதனுடைய வளர்ச்சி இன்னும் மூணு மடங்கு அதிகமாகும். காரணம் என்ன? நான் எங்கள் வீட்டுக்கு டெய்லி யூஸ் பண்ணுற மசாலா ஜாமான், எங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற மைதா மாவு, எங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற ரவை, இந்த மாதிரி தான். எங்கள் வீடுனா உங்கள் வீடு சேர்த்து தான் சொல்கிறேன். உங்கள் வீட்டில் என்னென்ன பொருட்கள் நீங்கள் அன்றாடம் பயன்படுத்துகிறீங்களோ அதே தான்.
கிராசரியிலேருந்து நமக்கு home care, health care product வரைக்கும் எல்லாமே இருக்குது. இன்னும் எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக் ஐட்டங்கள் வருது, ஃபர்னிச்சர் ஐட்டங்கள் வருது. அப்புறம் பார்த்தீங்கன்னா என்னது ஆ சாரீ, ஷர்ட் ஐட்டங்கள் வருது. இந்த மாதிரி நிறைய ஐட்டங்கள் நாங்கள் உள்ளே கொண்டு வந்துகிட்டு இருக்கோம். ஸோ இது யாருக்கும் வந்து நம்ம சொல்கிறது வேணால் உங்களுக்கு ஈஸியாக தெரியுமே, சும்மா ஒரு பேஜாக தெரியுமே தவிர்த்து அதை நாங்கள் கொண்டு வரும்போது நம்மளுடைய வேர் ஹவுஸில் வந்து நீங்கள் பார்த்தீங்கனாலே அதனுடைய செட்டப் என்ன, எப்படி பண்ணியிருக்கோம், இவ்வளோ ப்ராடக்ட் ஆரம்ப கா ஆரம்ப காலத்தில் ஆரம்பித்த கம்பெனிக்கு இவ்வளோ ப்ராடக்ட்டுன்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி கிடைக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ அப்போ இதெல்லாம் கொண்டு வரும்போது கம்பெனியினுடைய வளர்ச்சி எப்படி இருக்குன்னு நீங்கள் சும்மா ஜஸ்ட் ஒரு கால்குலேட் பண்ணி பாருங்கள். ஒன்றுமே பண்ணாமல் ஒரு விளம்பர போஸ்டரை தூக்கி வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸாக வைக்கும்போது கோடிக்கணக்கான ரூபா நம்ம வருமானமாக கொடுத்தோம் அப்படின்னா, எல்லாமே கொடுக்கக்கூடிய பொருட்கள் நம்மகிட்ட இருக்குன்றப்ப எண்பது வகையான மளிகை பொருள், அந்த எண்பது வகையான பொருளை நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் பத்து முறையாவது யூஸ் பண்ணுவீங்க வீட்டில். அந்த எண்பது பொருட்களில் ஏதாவது ஒரு பத்து பொருள் டெய்லி பத்து முறையாவது யூஸ் பண்ணுவீங்க. அந்த மாதிரி எல்லா பொருட்களையுமே கொண்டு வந்து வச்சிட்டோம். அப்போ இதெல்லாம் நமக்கு மார்க்கெட் பண்ணி கொண்டு வரும்போது என்னுடைய வளர்ச்சி எப்படி இருக்குன்றதை நீங்கள் கொஞ்சம் சின்னதாக யோசித்து பார்த்தா உங்களுக்கு புரியும். ஓகே நண்பர்களே, லாஸ்ட்டாக ஒன்று சொல்லி முடிக்கிறேன். என்னுடைய நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் ஏன் அளவுக்கு அப்டேட் கொடுக்கறதுக்கு, ஏன் அளவுக்கு கம்பெனி கரெக்டாக கொண்டு போகிறதுக்கு ஒரு கம்பெனி கிடையாது இன்றைக்கி இருக்கக்கூடிய நான் ஒர்க்கிங் கான்செப்டில். நீங்கள் சொல்லலாம் ஆயிரம் கம்பெனி சார், ஆக்சிஸ் இந்தியா இருக்குது, வெஸ்டேஜ் இருக்குது, ஆர்சிஎம் இருக்குது, my life style இருக்குது, இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட் பேஸ்ட் கம்பெனி காட்டலாம். பட் அவங்களுடைய கெப்பாசிட்டி என்ன, நம்மளுடைய கெப்பாசிட்டி என்ன, அவங்களுடைய பிளான் என்ன, நம்மளுடைய பிளான் என்ன, அதைத்தான் நம்ம பார்க்கணும். அவங்க வந்து மூணு நாலு வருஷங்கள் ஒர்க் அவுட் பண்ணி கொண்டு போகக்கூடிய டோட்டல் டீம் ஸ்ட்ரென்த்தை நம்ம ஆறே மாதத்தில் ஈஸியாக கொண்டு போயிடலாம். நம்ம கம்பெனியினுடைய வளர்ச்சியை வச்சு நம்ம எங்கேயுமே பார்க்கல, கம்பெனியுடைய பாதுகாப்பை வச்சு தான் நம்ம வருமானத்தை கொடுக்குறோம். பா கம்பெனி பாதுகாப்பாக இருந்தால் ஈஸியாக வளர்ந்துடும். டெய்லி நிறைய குரூப்பில் பேசணும்னு தான் நினைக்கிறேன். ஆனால் இங்கே பேசுகிறது பின் ஃப்ரான்ச்சைஸில் டெய்லி பேசிக்கிட்டு இருக்கேன். ஒரு நாளைக்கு கண்டிப்பாக ஒரு ரெண்டு ஆடியோவாவது நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? நல்லா சம்பாதிச்சிட்டு இருக்காங்க மக்கள், டெய்லி விட்ரால் போட்டுட்ருக்காங்க. அதனால் நீங்களும் வந்து ஆர்வம் இருக்கிறவங்க மட்டும் கூகுள் ஃபார்மை ஃபில் பண்ணுங்கள், அவங்களே உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுவாங்க. சரிங்களா? நல்ல முறையில் கம்பெனி கொண்டு போகிறதுக்கு முழுமையான உத்தரவு நான் எப்போவுமே கொடுப்பேன். என்னுடைய நிறுவனம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஆரம்பித்து இன்றைக்கி வரைக்கும் பார்த்திங்கன்னா பலகட்ட பலதரப்பட்ட ஏற்றம் இறக்கங்களை பார்த்தாச்சு. சரிங்களா? நிறைய ஏற்றங்கள், நிறைய இறக்கங்கள் இறக்கங்கள் பார்த்துருக்கோம், எல்லாமே நம்ம அதில் பார்த்துருக்கோம். பட் எந்த இடத்துலையுமே நம்ம வந்து முன்னேறணுன்ற பாதையை மட்டும் நாங்கள் மாற்றவே இல்லை. ஸோ நான் ஒருத்தன் முன்னேறதை விட என்னை நம்பி வர எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போய் முன்னேற வைக்கணும் அப்படின்றது மட்டும்தான். ஏன்னா இன்றைக்கி என்னுடைய முயற்சிகள் வந்து நிறைய இடத்துல தோல்விகளை தான் சந்திக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதையும் நாங்கள் தட்டி விட்டுட்டு போகும்போது கண்டிப்பாக ஏதாவது ஒரு இடத்துல எங்களுடைய முயற்சி மிகப்பெரிய சக்ஸஸ் ஆகும் அப்படின்ற நம்பிக்கை அதிகமாகவே இருக்குது. அதை இப்போ நாங்கள் கூட்டு முயற்சியாக கொண்டு போய்கிட்டு இருக்கோம். சரிங்களா? Okay friends, இப்போ வந்து இன்றைக்கி நம்ம டீலர்ஷிப்னுடைய பிளான், அதாவது ஸ்டோர் ஃப்ரான்சஸினுடைய பிளான் வந்து நான் இன்றைக்கி சொல்கிறதா இருந்தேன். இன்றைக்கி பேங்க் ஒர்க்கு, அப்புறம் இன்னும் ரெண்டு மூணு முக்கியமான வேலை விஷயம் காரணமாக இன்றைக்கி வந்து என்னால் எந்த வீடியோவும் ரெடி பண்ண முடியல. நான் இன்றைக்கி வீடியோ ஃபார்மெட்டில் தரதா சொல்லியிருந்தேன். பின் ஃப்ரான்ச்சைஸில் காலையில் அனௌன்ஸ் பண்ணோம். பட் அது இன்றைக்கி வராது, இது இனிமேல் நாளைக்கு சாயங்காலம் தான் வரும். சரிங்களா? நாளைக்கு ஈவினிங்கில் உங்களுக்கு நம்மளுடைய யூடியூப் சேனலில் ஸ்டோர் ஃப்ரான்ச்சைஸிக்கான ஃபுல் வீடியோ, சரிங்களா? நல்ல ஒரு ஆஃபரான பிளான். இது வரைக்கும் வேர்ல்டு நெட்வொர்க் மார்க்கெட்டிங் உலக சரித்திரத்தில் எந்த ஒரு கம்பெனியுமே ஓனாகவே ப்ராடக்டை மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுக்கு மிகப்பெரிய ஏக்கர் கணக்கில் யூனிட் வச்சுருந்தா கூட அந்த கம்பெனி கூட இப்படி கொடுக்காது. சரிங்களா? அவ்வளோ இதில் வச்சுருக்கோம். ஜஸ்ட் ஒரு மூணுலேருந்து நாலு இன்கம் தான், ரொம்பலாம் கிடையாது. அது எப்படி உங்களுக்கு வருதுன்றதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ அந்த பிளான் சொல்லும்போது நமக்கான இலக்கு என்ன அப்படின்றது எல்லாமே அதில் வரும். ஏற்கனவே ஒரு ஃப்ரான்ச்சைசி எடுக்கணும், ஸ்டோர் ஃப்ரான்ச்சைசி எடுக்கணும்னா என்னென்ன இருக்கணும் அப்படின்றத நம்ம ஏற்கனவே சொல்லியாச்சு. அதையும் அந்த வீடியோவில் நம்ம அதை பற்றியும் பேசி பிளானை பற்றியும் நான் உங்களுக்கு விளக்கம் கொடுப்பேன். ஆர்வம் இருக்கிறவங்க அந்த ஃப்ரான்ச்சைசிக்கு நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸ்டோர் ஃப்ரான்ச்சைசி, அதாவது டீலர்ஷிப்புக்கு. ஓகேங்களா? Okay friends, thank you.